ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் எடுத்துக்காட்டு 2.14. கொஷின் பாருங்கள். ஒரு செவ்வகத்தின் இருபுறம் அரைவட்டம் இணைந்த வடிவில் படத்தில் ஒரு தோட்டம் அமைந்துள்ளது. அந்த செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலம் முறையே 16 மீட்டர் மற்றும் 8 மீட்டர் எனில் பின்வருவனவற்றை கணக்கிடுக. இதுதான் இந்த படத்தில் தான் சொல்கிறாங்க. செவ்வக வடிவில் ரெண்டு சைடு அரைவட்டம் அமைந்துள்ளது. அதோட இது நீளம் வந்து 16 சென்டிமீட்டர், இது அகலம் வந்து 8 மீட்டருன்னு சொல்கிறாங்க. அப்போது இந்த படத்தில் எழுதிக்கோங்க, இது 16 மீட்டர், இது 8 மீட்டர். அப்போ செவ்வகம்னா ரெண்டு ரெண்டு சைடு சமமாக இருக்கும், புரிஞ்சுதுங்களா? அப்போது இதுக்கு ரெண்டு கொஷின் கேட்டுக்கிறாங்க. ஒன்று வந்து தோட்டத்தின் சுற்றளவு, ரெண்டாவது தோட்டத்தின் மொத்த பரப்பளவு. சுற்றளவுக்கு ஃபார்முலா பார்த்திங்கன்னா 2 பை ஆர். அப்போது இதில் ஆறு குடுக்கல, இது மொத்தமாக பார்த்திங்கன்னா விட்டமுன்னு அர்த்தம். அரைவட்டத்தில் இது பார்த்திங்கன்னா விட்டம் கொடுத்துக்கிறாங்க. அப்போது 2 ஆறு பெருக்கினிங்கன்னா தான் விட்டம் வரும். அதனால பைடி மட்டும் இதுக்கு ஃபார்முலா அப்ளை பண்ணி நம்ம எழுதலாம். ஃபஸ்ட்டு இதோட சுற்றளவு கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம இது கூட்டிட்டிங்கன்னா அவ்வளோதான் மொத்த சுற்றளவு. அப்போது இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா தோட்டத்தின் சுற்றளவு என்பது செவ்வகத்தின் இரு நீளங்கள் 16 மீட்டர் மற்றும் 8 மீட்டர் விட்டமுள்ள அரைவட்டங்களின் சுற்றளவு இணைந்து அப்போது அரைவட்டங்களின் சுற்றளவு அப்போது அரைனா 1/2. சுற்றளவு ஃபார்முலா என்னது? பைடி அலகுகள். அப்போது விட்டம் எவ்வளோ சொல்லியிருக்காங்க? 8. அப்போ இதுக்கு பதிலாக 8 போடணும். அப்போ பாருங்கள், 1/2 பெருக்கல் இதுக்கு பதிலாக 3.14 பெருக்கல் டி எவ்வளோ? 8. அலகுகள்னால் மீட்டரில் சொல்லியிருக்கறதுனால மீட்டரில் வரும். அப்போது 1 2 2 4 2 8. அப்போது 3.14 பெருக்கல் 4ன்னு வருது. அப்போ இது ரெண்டு பெருக்குனிங்கன்னா 4 4 16க்கு 6 மீதி 1, 1 4 4, இது 5, 3 4 12. அப்போ ரெண்டு ஸ்தானத்துக்கு அப்புறம் புள்ளி இருக்கிறதுனால இங்கே ரெண்டு ஸ்தானத்துக்கு புள்ளி வைக்கணும். அப்போது இது மீட்டர். அப்போது இது பார்த்திங்கன்னா ஒரு அரைவட்டத்தோட சுற்றளவு, இன்னொன்னா ரெண்டால் பெருக்கணும். ரெண்டு அரைவட்டங்கள் கொடுத்துக்கிறாங்களா, அதனால ரெண்டால் பெருக்கணும். அப்போ ரெண்டுத்துக்கு ஆன்சர் கிடச்சிடும். அப்போது ஆகவே இரு அரை வட்டங்களின் சுற்றளவு is equal to 2 பெருக்கல் இது பெருக்கணும் 12.56. இப்போ பெருக்குனிங்கன்னா 2 6 12க்கு 2 மீதி 1, 2 5 10, 11 மீதி மறுபடியும் 1, 2 2 4, இது 5, 2 1 2. அப்போது ரெண்டு ஸ்தானத்துக்கு அப்புறம் புள்ளி இருக்கிறதுனால நீங்கள் 2 புள்ளி வச்சுருங்க. அப்போ மீட்டருன்னு வரும். அப்போது 25.12 மீட்டர் இதுக்கு ஆன்சர். அப்போது தோட்டத்தோட மொத்த சுற்றளவு நம்ம அரை வட்டத்துக்கு தான் கூட்டணும். இது வந்து 16 மீட்டர்னால் இந்த சைடும் 16 மீட்டர். அப்போ இது ரெண்டுமே நம்ம கூட்டணும். அப்போ மொத்த தோட்டத்தின் சுற்றளவு கண்டுபிடிச்சிடலாம். அப்போது தோட்டத்தின் சுற்றளவு பார்த்திங்கன்னா ரெண்டு நீளம் இருக்குதுங்களா? அப்போது நீளம் கூட்டல் நீளம் கூட்டல் இது பார்த்திங்கன்னா இரு அரை வட்டங்களின் சுற்றளவு, இரு அரை வட்டங்களின் சுற்றளவு. அப்போ நீளம் எவ்வளோ? 16 கூட்டல் 16 கூட்டல் இது 25.12. அப்போ மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா 57.12 மீட்டர். தோட்டத்தின் சுற்றளவு வந்து 57.12 மீட்டர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் ஃபஸ்ட் கொஷினுக்கு ஆன்சர். ரெண்டாவது பாருங்கள், தோட்டத்தின் மொத்த பரப்பளவு. அப்போ இதுக்கு பரப்பளவு ஃபார்முலா எழுதணும். அப்போ பாருங்கள், செகண்ட் ஆன்சர் தோட்டத்தின் மொத்த பரப்பளவு ஒரு செவ்வகம் ரெண்டு அரைவட்டங்கள் இருக்குங்க. இதோட பரப்பளவு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு கூட்டல் இரு அரைவட்டங்களின் பரப்பளவு, அரை வட்டங்களின் பரப்பளவு. அப்போது ரெண்டு அரை வட்டங்கள் சேர்த்திங்கன்னா ஒரு வட்டம்னு வரும். அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு கூட்டல் வட்டத்தின் பரப்பளவு, வட்டத்தின் பரப்பளவு. அப்போது இதுக்கு ஃபஸ்ட்டு செவ்வகத்தின் பரப்பளவு கண்டுபிடிங்க, அதுக்கப்புறம் வட்டத்தின் பரப்பளவு. அப்போது செவ்வகத்தின் பரப்பளவு is equal to இதுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா எல் பெருக்கல் பி சதுர அலகுகள்னு வரும் இதுக்கு ஃபார்முலா. அப்போது எல்லுனா நீளம் 16, இது பி, இது அகலம் 8 மீட்டர். அப்போது 16 பெருக்கல் 8 சதுர அலகுகள்னால் மீட்டரில் சொல்லியிருக்காங்க, சதுர மீட்டர் வரும். அப்படி இல்லைன்னா சதுர மீட்டர் இல்லாமல் மீட்டர் ஸ்கொயர் கூட நீங்கள் எழுதலாம். அப்போது இது 16 8 பெருக்குனீங்கன்னா 128 சதுர அலகுகள்லாம் மீட்டரில் சொல்லியிருக்காங்களா, அதனால மீட்டர் ஸ்கொயர். அப்போ இது ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வட்டத்தின் பரப்பளவு, வட்டத்தின் பரப்பளவுக்கு ஃபார்முலா பார்த்தீங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் அலகுகள். அப்போது பைக்கு பதிலாக 3.14, ஆறுனா இது டி, இது விட்டம் தானே. அப்போ இதில் விட்டத்தில் பாதி தான் ஆரம். அப்போ 8ல் பாதி எவ்வளோ? 4. அப்போ இங்கே 4, 6 ஸ்கொயர்னால் 2 முறை போடணும், அப்போ 4. அப்போ 3.14 பெருக்கல் 4 4 எவ்வளோ? 16. அப்போ இது ரெண்டும் நீங்கள் பெருக்குனீங்கன்னா 50.24 அலகுகள்னால் மீட்டர் ஸ்கொயரில் வரும். இதுக்கு பரப்பளவுனா இது ரெண்டாவது. அப்போ இது ரெண்டுமே நீங்கள் கூட்டிட்டிங்கன்னா அப்போது தோட்டத்தின் மொத்த பரப்பளவு உங்களுக்கு கிடச்சிடும். அப்போது 1 2 லிருந்து தோட்டத்தின் மொத்த பரப்பளவு is equal to இது ரெண்டுமே கூட்டணும். 128 கூட்டல் 50 கூட்டல் 24 கூட்டினீங்கன்னா 178.24 மீட்டர் ஸ்கொயர். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். எடுத்துக்காட்டு 2.14 முடிஞ்சிச்சு.